வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெட்டி வேர் வச்சு ஒரு அழகான வாசல் படியில் கட்டுற ஒரு தோரணம் தாங்க. இது நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி தரும். அதனால் நம்ம வாசலில் கட்டலாம். இந்த ஒரு பேக் வந்து ஐம்பது ரூபா தான். நமக்கு நாலு பேக் தேவைப்படும். பாருங்கள், இந்த மாரி ஃபஸ்ட்டு வந்து இந்தமாரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த தோரணம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரே அளவுக்கு லென்த்து வந்து ஓரளவுக்கு ஒரே அளவாக இருக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி தான் எடுத்துருவோம் கோத்ததுக்கப்புறம். அதனால் தோராயமாக ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டூல்லையோ இல்லை சேர்லேயோ இல்லை இந்த அதுமாரி நம்ம பூ கட்டுறோம்ல அதுமாரி ஒரு பலகையில் இந்தமாரி நாலு உள்ளன் நூல் வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் அழகாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாகவும் போடணும். அதனால் உள்ளன் நூல் நாலு வச்சுட்டு நம்ம சம்பங்கி பூலாம் கோக்கிற மாதிரியே தான் இதையும் அதேமாரி கொஞ்சம் நெருக்கமாக கோத்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் டைட் பண்ணி டைட் பண்ணி கோத்துவாங்க. அப்போ தான் அந்த கேப்பு விழ விழாத இருக்கும். பாருங்கள், இந்தமாதிரி நல்லா டைட்டாக போடுங்க. இதே போல் நீங்கள் ஃபுல்லாக கட்டிக்கோங்க. உங்களுக்கு வாசப்படி, உங்களோட வீட்டு வாசப்படி எவ்வளோ பெ லென்த்து இருக்கோ அந்த அளவுக்கு அளந்துட்டு அப்படியே நீட்டாக இதேமாரி ஃபுல்லாக நம்ம இதேமாரி தான் கட்டிக்கிட்டே வரணும். நம்ம ஃபுல்லாக கட்டினதுக்கப்புறம் பண்ணுற டெக்கரேஷன் பண்ணணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், நான் இந்த இப்போ ஒரு இவ்வளோ தூரம் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டேன். இப்போ நான் வாசப்படி லென்த் அளவுக்கு ஃபுல்லாக கட்டிட்டேன். இப்போ வந்து எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். மேலேயும் கட் பண்ணிவிடுங்க, கீழேயும் கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் வந்து ஜ ஒரு லேஸ் எடுத்துக்கிறேன். நம்ம ப்ளவுஸ்லாம் வைக்கிற லேஸ் தான். கோல்டு கலர் த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜரிகையில் தைக்கும்போது கலர் தெரியாது. இல்லைன்னா ரெட் கலர் நூல் கூட எடுத்து நீங்கள் அந்த ஜரிகை கலருக்கு நூல் எடுத்து தைச்சிக்கோங்க. இது வந்து அதில் ஒட்டலாம் முடியாது. இந்தமாதிரி தைச்சிக்கிட்டிங்கன்னா அதில் ஃபிக்ஸாக இருக்கும். ஜரிகை இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை கோல்டு கலர் இல்லை ப்ளூ கலர், எந்த கலரு அந்த வெட்டி வேருக்கு கலர் ப எடுப்பாக தெரியுதோ அந்த கலர் லேஸ் வாங்கி இந்தமாரி ஃபுல்லாக தைச்சிக்கோங்க. நான் தைச்சிட்டேன் பாருங்கள். தைச்சிட்டு இப்போ உள்ள நூலில் பூ மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து அங்கங்கே ஒட்ட போகிறேன். அதுக்கு நடுவில் ஒரு ஜமிக்கு ஒட்டுறேன் பாருங்கள். இதே போல் நம்ம ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு கலர் வேறு கலர் வேணுனாலும் க்ரீன் கலர் அந்தமாரி கூட நம்ம ஒட்டிக்கலாம். நான் வந்து ரெட் கலர் பளிச்சுன்னு இருக்குது இந்த வெட்டி வேரில். இந்தமாரி ஒட்டி வே ஒட்டிடுங்க. நான் ஏற்கனவே விநாயகர் செஞ்சுருக்கேன், வெட்டி வேர் மாலை போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கணுன்னா நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பாருங்கள். பாருங்கள், வெட்டி வேர் மாலை முடிஞ்சிடுச்சு. இதுக்கு இடையில நம்ம இந்த மாதிரி சாமி ஸ்டிக்கர் இருந்தாலும் இந்த மாதிரி ஒட்டிட்டு வாசப்படியில் தொங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.